தருமபுரி மேற்கு மாவட்டம் திமுக சார்பில் ஆரூர் ரவுண்டானாவில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆணைப்படி தருமபுரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முனைவர் பி. பழனியப்பன் MSc PhD அவர்கள் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. ஆரூர் பேரூர் கழக செயலாளர் முல்லை ரவி அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். மாநில மகளிர் தொண்டர் அணி துணை செயலாளர் ரேகா பிரியதர்ஷினி அவர்கள் சிறப்புரையாற்றினர். தருமபுரி செய்திகளுக்காக மாவட்ட முதன்மை செய்தியாளர் we. Pasupathi. Tamil Nadu today செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
உறுப்பினர் சேர்ப்பது மட்டும் நம்முடைய குறிக்கோள் கிடையாது. அங்கே தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாதுகாக்கிற வகையிலே நாம் குரல் கொடுக்க வேண்டும். 45 நாட்களுக்கு நாளையிலிருந்து பாகவாரியாக 3ஆம் தேதியிலிருந்து பாகவாரியாக உறுப்பினர் சேர்க்கிறோம். அதுக்கு பிடிஏ என்ற ஒரு பூத் டிஜிட்டல் ஏஜென்ட் என்று நாம் நியமித்திருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள்.